ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் மதுரையிலேருந்து ஒரு பார்சல் வந்திருக்குங்க. நம்ம ஆல்ரெடி உங்களுக்கு வந்து ஒரு 2 ஆர்டர் கிட்ட கொடுத்துட்டோம். அவங்க அதை வெற்றிகரமாக முடித்து நமக்கு அனுப்பி விட்டுட்டாங்க. இப்போ மூணாவதாக ஒரு ஆர்டர் கொடுத்தா அந்த ஆர்டரை வந்து அவங்க முடித்து சூப்பராக நமக்கு வந்து கொரியர் அனுப்பியிருக்காங்க. இப்போ நம்ம அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே இவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஆர்டர் வந்து நான் குட்டி கூடை வந்து பின்ன சொல்லி கொடுத்துருந்தேன். ஒரு 10 கூடை வந்து குட்டி கூடை பின்ன சொல்லியிருந்தேன். அதாவது அரை ரோல் தாங்க ஆகும். ஒரு கூடை 50 ரூபான்னு சொல்லி 10 கூடை வந்து நம்ம பின்னி நம்மளுக்கு அனுப்பியிருந்தாங்க அவங்க. அந்த கூடைலாம் பார்த்திங்கன்னா அப்படியே கல் மாதிரி ஸ்ட்ராங்காக சூப்பராக இருந்துச்சு. அது போல் தான் இப்போ இந்த கூடையும் பார்த்திங்கன்னா நல்லா கல் போல் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. கூடை வந்து இப்படி அழுத்த கூட முடியல, நல்லா ஒடுக்கு வந்த மாதிரி இருக்குது. பாத்திரத்தில் ஒடுக்கு வந்தால் நம்ம எப்படி தட்டி தட்டி எடுப்போமோ அந்த மாதிரி இந்த கூடைக்கு வந்து தட்டி தட்டி ஒடுக்கு எடுக்கிற மாதிரி அவ்வளோ ஸ்ட்ராங்காக பின்னிருக்காங்க. இது வந்து எனக்கு யாரும் ஆர்டர் கொடுக்கல. இப்போ நானாக தான் வந்து ஆல்ரெடி நம்ம இவங்க நல்லா பின்னுறாங்கன்றதுனால இவங்க வந்து சும்மா இருக்கக்கூடாது, அப்பப்போ ஆர்டர் கொடுத்துக்கிட்டே இருக்கணும், இவங்க பின்னிக்கிட்டே இருக்கணும்னு நினச்சி நம்ம வந்து நம்மளா ஒரு கூடையை வந்து பின்ன சொல்லியிருந்தோம். அது 2 ரோலு கரெக்டாக 2 ரோலில் இத்தனை அளவு போடுங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். 5 கூடை எனக்கு போதும்னு சொல்லியிருந்தேன். இவங்க ஒரு கூடை எக்ஸ்ட்ராவே பின்னி 6 கூடையை நமக்கு வந்து அனுப்பியிருக்காங்க. ஒவ்வொரு கூடையும் ஒவ்வொரு கலரில் போட்டிருக்காங்க. அதாவது ஒயிட் வந்து கலந்து போட்டிருக்காங்க. ஒயிட் வந்து கலந்து போடும்போது எல்லாத்துக்குமே இது பார்க்க வந்து சூப்பராக தான் இருக்குது. அந்த 5 கலர் என்னென்ன கலர்னு பாருங்கள். இது வந்து க்ரீன் கலருங்க. நல்லா டார்க் க்ரீன் வச்சு ஒயிட்டு இது கூட கலந்து போட்டிருக்காங்க. இந்த டிசைன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏற்கனவே இவங்க இந்த டிசைனில் வந்து ஒரு ஒயிட் கலரும் போட்டு அனுப்பியிருந்தாங்க. அதாவது ஒயிட்டும் பிளாக்கும் கலந்த மாதிரி ஒரு கூடை போட்டு அனுப்பியிருந்தாங்க இதே அளவில். அது சூப்பராக இருந்துச்சு, பார்க்குறவங்களாம் விரும்புகிற மாதிரி இருந்தது. அதனால தான் நான் அதே மாடலில் ஒயிட்டு கலந்த மாதிரி ஒரு 5 கலரில் போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்களும் அது போலவே ஒரு 5 கலர் செலெக்ஷன் பண்ணி எனக்காக போட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது க்ரீன் தான். நல்லா டார்க் க்ரீனும் ஒயிட்டும் கலந்து போட்டது நல்லா சூப்பராக இருக்குது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா என்ன கலருனா இது வந்து ஒரு ஆரஞ்சு கலருங்க. ஆரஞ்சும் ஒயிட்டும் ரெண்டும் கலந்து போட்டிருக்காங்க. நல்லா டார்க்காக இருக்குது கலரு, பளிச்சுன்னு இருக்குது பார்க்குறதுக்கு. கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. இந்த கலருக்கு இந்த டிசைனும் நல்லா தான் இருக்குது. எல்லாம் ஒரே டிசைனாக இருக்குது. நான் தான் இந்த மாதிரி 5 கூட பின்னி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஏன்னா அந்த மாடல் நல்லா போகிறதுனால இந்த 5 கூடயே நமக்கு டக்கு டக்குன்னு சேல்ஸ் ஆகிடும். இது எல்லாமே 2 ரோல் கூட தான். 2 ரோல் கூடைக்கு இது எவ்வளோ அளவு போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நீளம் 25, அகலம் 10, உயரம் பார்த்தீங்கன்னா 25 அந்த மாதிரி அந்த அளவில் வந்து கரெக்டாக 2 ரோல் போட்டிருக்காங்க. அவங்க ஊர் சைடில் ஒயர் கொஞ்சம் நிறையாவே இருக்குது. அதனால் அவங்க வந்து இந்த அளவுக்கு போடலாம் 2 ரோல் ஒயர் வாங்கினாக்கா. நம்ம சைடுலலாம் பார்த்திங்கன்னா இதே அளவு போடலாம் கண்டிப்பாக. ஆனால் ஒரு சில ஒயர்லாம் பார்த்தீங்கன்னா பத்தாது. 24 போட்டாலே அந்த 2 ரோல் ஒயர் வந்து சரியாக போயிடும். இந்த 25 26 இப்படிலாம் நம்ம போட்டோம்னா கொஞ்சம் கைப்பிடி போட கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். என் அகலமும் பார்த்தீங்கன்னா அவங்களாம் 10 11 அந்த மாதிரிலாம் வச்சு தான் போடுறாங்க. ஆனால் நான்லாம் வந்து 8 9 இப்படி வச்சு தான் போடுவேன். அந்த அளவுக்கு அளவு போட்டால் தான் நமக்கு வந்து இந்த 2 ரோல் ஒயர் வந்து ஓரளவுக்கு திட்டமாக இருக்குது.
நம்ம ரெகுலராக வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ 4 நாளாக பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவே போடலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஆயுத பூஜை வந்ததுனால இப்போ நிறைய பேர் கொரியரெல்லாம் அனுப்புறதுக்கு ரெடியாக தான் இருக்காங்க. ரெடி பண்ணி வச்சுட்டு கொரியர் அனுப்ப ரெடியாக தான் இருக்காங்க. நான் தான் எல்லோரும் ஒரே டைமில் அனுப்புனீங்கன்னா எனக்கு வந்து அது போய் வாங்க கொள்ள கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் இந்த ஆயுத பூஜை வேலைலாம் நிறையா இருக்கிறதுனால இப்போதைக்கு இந்த வேலையை வந்து பார்க்க முடியாதுன்னு சொல்லி நான் தான் ஒரு 4 நாள் ஸ்டாப் பண்ணி வைங்க, அதுக்கப்புறமா அனுப்பலாம் அப்படின்னு சொல்லி பின்னி ரெடியாக வச்சுருக்காங்க கொரியர் அனுப்பணும்னு சில பேர்லாம் அவங்கள்ட்டலாம் சொல்லி வச்சுருக்கேன். இப்போ இனிமேல் வந்து ரெகுலராக அவங்க வந்து பின்னி வச்சுருக்கவங்க ஒரு ஒரு ஆளாக வந்து நம்ம கொரியர் அனுப்ப ஆரம்பிச்சிருவாங்க. நம்மளும் ஒரு ஒரு வீடியோவாக கண்டிப்பாக போடலாம். ஒவ்வொரு கூடையும் எப்படி பின்னி அனுப்பியிருக்காங்க, எந்தெந்த ஊர்லேருந்து வந்திருக்குன்னு சொல்லி தொடர்ந்து வீடியோ போடலாம். இப்போதைக்கு பார்த்திங்கன்னா தொடர்ந்து நம்மளுக்கு யார் பின்னி தராங்களோ அவங்க தான் இப்போ ஒரு 4-5 பேர் கிட்ட கரெக்டாக பின்னி தந்துட்டு இருக்காங்க. இப்போ ஒரு சில பேர் புதுசாகவும் வந்து ஆர்டர் வாங்கியிருக்காங்க. அவங்களுக்கு அளவு சொல்லியிருக்கோம், அவங்களும் பின்னி ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏற்கனவே ஒருத்தவங்க வந்து பின்னி ரெடியாக வச்சுருக்காங்க இப்போ கொரியர் அனுப்புறதுக்கு. எனக்கு இது வரைக்கும் இப்போ ஆர்டர்லாம் எதுவும் வரலை. ஒரே ஒரு ஆர்டர் தான் இப்போ ஒருத்தவங்க கொடுத்துருக்காங்க. அது பின்ன சொல்லியிருக்கேன். அது பின்னி ரெடி ஆகிட்டு இருக்குது. இன்னும் ஒரு நாள் 2 நாளில் அவங்களுக்கு நான் கொரியர் அனுப்பிடுவேன். ஆனால் இப்போ நம்ம தான் வந்து கொஞ்சம் கூடலாம் முன்கூட்டியே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா அதுக்கப்புறம் நம்ம ரெகுலராக வந்து சேல்ஸ் பண்ண கரெக்டாக இருக்கும். அப்பப்போ கேப் விட்டு கேப் விட்டு நம்ம பின்ன சொன்னாங்கன்னா நமக்கு வந்து கைக்கு கூட வந்து சேர லேட் ஆகும். அப்போ நம்மளுக்கு வந்து நடுவில் நிறைய நாட்கள் வந்து நம்மளுக்கு வந்து டிலே ஆகும். அதனால் நம்ம தொடர்ந்து ஒருத்தவங்களும் கேட்குறவங்களுக்குலாம் ஆர்டர் கொடுத்து முன்னாடியே நம்ம இத்தனை கூட பின்னுங்கன்னு சொல்லி கொடுத்துட்டோன்னா அவங்க பின்னி ரெடி பண்ணின்னு இருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம வாங்கி ரெகுலராக நம்ம சேல்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா இப்போ நான் என்னுடைய கை காசு போட்டு தான் நான் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். இது எல்லாத்தையும் சேல்ஸ் பண்ணி நம்ம வந்து போட்ட ஒரு முதலை எடுக்கிறது ரொம்ப கஷ்டம்தான் அந்த கூடை பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும். இனிமேல் மழை நாள் வேறு. மழை நாளில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கடை வந்து சரியாக இப்போ நம்ம கடையில் கொடுக்குறோன்னா அவங்க வந்து போய் அமௌண்ட் வந்து கலெக்ஷன் பண்ண போகும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரே மழையாக இருக்குங்க, நான் 4 நாளாக கடையே திறக்கலைங்க அப்படின்ற மாதிரி சொல்லிவிடுவாங்க. அதனால் நம்ம இந்த பிளாட்ஃபார்ம் கடையில் போட்டால் நல்லா ஓடுன்னு சொல்லியிருக்கோம். ஆனால் அவங்களும் அந்த மழை சீசனில் கடை திறக்க மாட்டாங்க. அப்படின்னும் போது நமக்கு வந்து இந்த பிஸ்னஸ் வந்து ரொம்ப வந்து டல்லாகிடும். நம்ம இப்போ முதல் போட்டு நம்ம செய்கிறத இந்த ஒயர் கூட எல்லாமே அப்படியே ஸ்டாக் அப்படியே தங்கிடும் நம்மளுக்கு. இருந்தாலும் பிரச்சனை இல்லை. என்ன நம்மளுக்கு கையில் பணம் இருந்தால் கொஞ்சம் முதல் போட்டு நம்ம செஞ்சோன்னா நம்ம பொறுமையாக கூட சேல்ஸ் பண்ணிக்கலாம். எப்படின்னா நான் இப்போ ஊரில் வந்து நம்ம ஊரில் வந்து ஏதாவது ஒரு கோயில் திருவிழா அந்த மாதிரி ஏதாவது வருதுங்கன்னா அதில் வந்து கடை போட்டோன்னா ஒரு நாளில் கூட நம்ம எல்லாத்தையும் சேல்ஸ் பண்ணிக்கலாம். அந்த நம்பிக்கை இருக்குது எனக்கு. அதை வச்சு தான் நம்ம முன்கூட்டியே நம்ம எல்லாத்தையும் முதல் போட்டு நம்ம வந்து பின்னி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுப்போம். அப்படி ஒரு கோயில் திருநா வருதுன்னா அது வந்து ஒன்று ஒரு மாதம் 2 மாதம் தான். இப்போ எங்கள் ஊர்லேயே ஒரு கோயில் இருக்குன்னா அதில் வந்து இப்போ ஒரு மாதம் 2 மாதம் இருக்குன்னா அதுக்குள்ளே நம்ம வந்து எல்லாேருக்கும் கேட்குறவங்களுக்குலாம் ஆர்டர் கொடுத்து அந்த ஆர்டர் பிரகாரம் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா கூட வந்து அந்த திருநாளை போட்டு நம்ம எல்லாமே சேல்ஸ் பண்ணிக்கலாம். இருந்தாலும் நமக்கு கையில் வந்து அமௌண்ட் வந்து அந்த அளவுக்கு வேணும் நம்ம போட்டு செய்கிற அளவுக்கு. இப்போ மறுபடியும் நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறவங்களா ஆர்டர் எப்படி எடுக்கிறது எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லி மெசேஜ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நான் அவங்களுக்கு வந்து என்னோடய நம்பர் வந்து ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். அவங்க அந்த நம்பர் பார்த்து எனக்கு வந்து கால் பண்ணாலோ இல்லை எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து கூடை பின்ன தெரியும்னு சொல்லிடுறாங்கன்னா அவங்க வந்து இந்தந்த கூடை நான் பின்னுன்னு சொல்லி எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணாலும் இல்லை எனக்கு ஃபோட்டோஸ் இருந்தாலும் எனக்கு சென்ட் பண்ணிங்கன்னா நான் அதை பார்த்துட்டு கூடை எப்படி பின்னுறீங்க என்னன்னு பார்த்துட்டு இந்த மாதிரி இந்த கூடை வந்து எனக்கு இந்த சைஸில் இத்தனை கூடை வேணும்னு சொல்லி நான் ஒரு ஆர்டர் கொடுக்கலாம். ஆனால் நம்ம நம்பர் கொடுத்தோம், ஆனால் சில பேர் வந்து இன்னும் வந்து கான்டாக்ட் பண்ணாமல் தான் இருக்காங்க. நம்ம வந்து நம்பர் கொடுக்குறோன்னா ஒரு ஒரு நாள் 2 நாள் அப்படி தான் நம்ம வந்து நம்பர் கொடுப்போம். அந்த டைமில் நீங்கள் நம்பரை பார்த்துட்டு நீங்கள் வந்து கால் பண்ணி உங்களுக்கு வேணும் ஆர்டர் வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் எப்படியும் ஒரு ஆர்டர் பிடிச்சி நீங்கள் பின்னி எனக்கு கொடுக்குறதுக்கு எப்படியும் ஒரு 10 நாள் கிட்ட ஆகும். இந்த கூடை எல்லாமே பாருங்கள், கலர் சூப்பராக இருக்குது. நான் ஒவ்வொரு கலராக உங்களுக்கு காமிச்சேன். இந்த கலர் வைலட்டும் ஒயிட்டும் கலந்து போட்டிருக்காங்க. இந்த கலர் ஆல்ரெடி நான் ஒரு பெரிய கூடை ஒன்று பின்னியிருக்கேன். 3 ரோலில் பின்னி சேல்ஸ் பண்ணியிருக்கோம். அந்த கூடை வந்து கலர் சூப்பராக இருக்குன்னு உடனே வாங்கிட்டாங்க. அதுபோல் இப்போ இது வந்து 2 ரோலில் சின்னதாக அழகாக பின்னியிருக்கேன். இது ஆரஞ்சும் ஒயிட்டும் கலந்து போட்டிருக்காங்க. இந்த கலரும் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஆரஞ்சு கலர் நல்லா டார்க்காக இருக்குது. இந்த மாதிரி பளிச்சு பளிச்சுன்னு கூட இருந்தால் தான் பார்க்குறவங்களுக்கு பிடிச்சி போய் உடனே வாங்குறாங்க. நம்ம என்ன ரேட்டு சொல்கிறோமோ அந்த ரேட்டு கொடுத்து அவங்க வாங்கிக்கிறாங்க. கூடையும் நல்லா அழுத்தமாக இருக்குது, கல் மாதிரி நல்லா பின்னிருக்காங்க அப்படின்னாக்கா உடனே இப்போ நம்ம இந்த கூடைக்கு வந்து ஒரு 300 ரூபா ரேட்டு சொல்கிறோன்னா கண்டிப்பாக வந்து ஒரு 250 ரூபா 260 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் வந்து வாங்குவாங்க. நல்லா வந்து ரேட்டு தெரிஞ்சவங்களா இருந்தாக்கா இதுக்கு எவ்வளோ ரோல் போயிருக்கும், எவ்வளோ தூரம் இதுக்கு கூலி அப்படிலாம் கணக்கு பண்ணி வாங்குகிற ஆளாக இருந்தால் நம்ம கேட்குற அமௌண்ட்டு ஒரு 300 ரூபா கூட கொடுப்பாங்க. இது பார்த்துக்கு பாருங்கள், இந்த கலர் சூப்பராக இருக்குது. பச்சையும் ரோஸும் கலந்து போட்டிருக்காங்க. நல்லா செக்குடு போட்டது நல்லா சூப்பராக இருக்குது. இதுவும் அதே அளவு தாங்க பாருங்கள், 2 ரோல் கூட தான் இது. சூப்பராக பின்னிருக்காங்க. இதுவும் நல்லா அழுத்தமாக இருக்குது. கைப்பிடியும் இது மாடல்லாம் சூப்பராக போட்டிருக்காங்க கைப்பிடியும். இந்த கூடலாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இதில் நம்ம வந்து வாங்கி இது சேல்ஸ் பண்ணுறோன்னா நம்ம ஒரு அமௌண்ட்டு கொடுத்து இதை வாங்கி சேல்ஸ் பண்ணும்போது கண்டிப்பாக நமக்கு ஒரு லாபம் இதில் கிடைக்குங்க. இந்த சின்ன சின்ன கூடலாம் சேல்ஸ் பண்ணும்போது தான் நமக்கு ஒன்றுமே கிடைக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் 10 அந்த குட்டி கூடை வந்து 50 ரூபாய்க்கு நான் வாங்கினேன். ஆனால் என்கிட்ட வாங்கினது எல்லாமே 60 ரூபாய்க்கு தான் வாங்குறாங்க. 50 ரூபாய்க்கு கேட்டுட்டு அப்புறம் 60 ரூபாய்க்கு வாங்கினாங்க. 10 கூடைக்கு எவ்வளோ 60 ரூபான்னா 10 கூடைக்கு வந்து எனக்கு வந்து 100 ரூபா தாங்க லாபம். ஆனால் நான் 120 ரூபா கொரியர் சார்ஜ் கொடுத்து அந்த கூடையை வந்து 50 ரூபா கூலியும் 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா எனக்கு கணக்கு பண்ணாக்கா எனக்கு 120 ரூபா கொரியர் சார்ஜ் இப்படி வந்து எனக்கு ஃபுல்லாகவே போயிடுச்சு. எனக்கு அந்த குட்டி கூடை 10 கூடை பின்னி அதில் எனக்கு எந்த லாபமும் கிடையாது. எனக்கு வந்து அதில் ஒரு 20 ரூபா நஷ்டமாக தான் ஆச்சே தவிர எனக்கு அதில் லாபமே கிடையாதுங்க. ஆனால் இந்த கூடையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இப்போ இது வந்து நம்ம ஒரு ரேட்டுக்கு நம்ம வாங்கியிருக்கோன்னா தாராளமாக நம்ம இதில் ஒரு 50 ரூபா 60 ரூபா தாராளமாக சம்பாதிக்கலாம். இப்போ இந்த கூடையெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ரேட்டுக்கு நான் வாங்கியிருக்கேன்னு வச்சுக்கிங்க. இந்த ரேட்டுக்கு இப்போ கொரியர் சார்ஜ் இவங்க அனுப்பியிருக்காங்கன்னா இது ஒரு 120 ரூபா 150 ரூபா கொரியர் சார்ஜ் நமக்கு அனுப்புகிறாங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம வாங்கி விற்கிறத போது இதுக்கு வந்து தாராளமாக ஒரு 300 ரூபா 400 ரூபா நமக்கு லாபம் கிடைக்குங்க. இப்போ நம்ம 200 ரூபா கூட வாங்கியிருக்கோம்னா 250 ரூபாய்க்கு நம்ம விற்கிறோன்னா இந்த 5 கூடைக்கு ஒரு 300 ரூபா வந்து நமக்கு லாபம் கிடைக்கும். அதுவே இன்னும் நம்ம 300 ரூபான்னு சொல்லி விற்றோன்னா தாராளமாக ஒரு 500 ரூபா லாபம் கிடைக்குங்க. நான் 500 ரூபாயில் வந்து ஒரு 150 ரூபா கொரியர் சார்ஜ் போனால் கூட நமக்கு ஒரு 350 ரூபா நிற்கும். ஒரு பார்சல் வந்து நம்ம வந்து ஆர்டரு கொடுத்து அந்த ஆர்டரை முடித்து நம்ம வாங்குறதுக்குள்ளே அது நம்ம திறமையாக விற்றோன்னா அதில் ஒரு 300 400 ரூபா வந்து நமக்கு வந்து லாபம் வந்து கண்டிப்பாக இருக்குங்க. என்னென்னா நம்ம கையில் கொஞ்சம் அமௌண்ட் வச்சுக்கிட்டு நம்ம வந்து ரெகுலராக ஆர்டரு கொடுத்து நம்ம நிறையா வந்து வாங்கி வாங்கி இந்த மாதிரி திறமையாக நம்ம ஆளுங்களை பிடிச்சி நம்ம சேல்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் ஒரு ஆர்டருக்கு இப்போ 300 400 ரூபா நம்ம கிடைக்குன்னா ஒரு 10 ஆர்டர் பிடிச்சா கண்டிப்பாக 4000 5000 நம்ம வந்து தாராளமாக சம்பாதிக்கலாம் மாதத்தில். நம்மளும் நிறைய வீடியோ போட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் இது வரைக்கும் யாரும் நமக்கு வந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு ஒரு ஆர்டர் கூட கொடுக்கல. ஆனால் நிறைய பேர் பார்க்குறாங்க, மெசேஜ் பண்ணுறாங்க, கூடலாம் சூப்பராக இருக்குன்னு லைக் பண்ணுறாங்க, எல்லாமே செய்கிறாங்க. ஆனால் வந்து இது வரைக்கும் ஒரு ஆர்டர் வந்து நம்ம கொடுத்து நம்மக்கிட்ட வந்து வெயிட்டாக ஒரு ஆர்டர் வந்து இது வரைக்கும் யாரும் வாங்கலை. அப்படி யாராவது வாங்கணும் நினச்சிங்கன்னா வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்பர் தரேன். நீங்கள் வந்து எங்களுக்கு ஒரு நல்ல ஆர்டராக கொடுங்க, நாங்கள் நல்ல முறையில் முடித்து தரோம். இதை விட நல்லா சூப்பர் சூப்பராக மாடல் மாடலாக பின்னுற ஆளுங்களாம் நம்ம கையில் நிறைய பேர் இருக்கிறாங்க. எல்லோரும் பின்னிட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ரெகுலராக நம்ம ஒர்க்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறோம். அதுபோல் வந்து ஒர்க்கு ரெகுலராக கொடுக்கணுன்னா அதுவும் பார்க்குற உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் நிறைய எந்த அளவுக்கு எனக்கு ஆர்டர் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நான் வந்து என்னை நம்பி உள்ளவங்களுக்கு நிறையா ஒர்க்கை கொடுத்த மாதிரி இருக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து வீடியோ பார்த்தா நீங்கள் வந்து எங்களுக்கு உடனே வந்து ஒரு ஆர்டர் கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நானாக ஒரு ஆர்டர் கொடுத்து அவங்க அதை செய்கிறதுக்கும் இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு சில பேர் வந்து நமக்கு ஆர்டர் கொடுக்குறவங்க கொடுக்குற ஆர்டருக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குங்க. எப்படின்னு பார்க்குறீங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து எனக்கு இந்தந்த கூடை பிடிச்சிருக்கு, இந்தந்த சைஸ் வேணும், இந்தந்த கலரில் வேணும், இந்தந்த மாடலில் வேணும்னு சொல்லி அவங்க குறிப்பிட்டு ஒரு ஒர்க்கை நமக்கு கொடுப்பாங்க. அந்த ஒர்க்கை வந்து நம்மகிட்ட பின்னுறவங்கள்ட்ட சொல்லி செய்ய சொல்லும் போது அப்போ வந்து நம்மளுடைய திறமையை நம்ம இன்னும் நிறையா வளர்த்துக்கலாம். நம்மளை நம்பி பின்னுறவங்க அவங்க நிறைய திறமையாளியாக இருப்பாங்க. அவங்களோட திறமையை வெளிப்படுத்துறதுக்கு ஒரு சான்ஸாக இருக்கும் இது. அதனால தான் இப்போ வந்து நீங்கள் ஆர்டர் கொடுக்குறதுக்கும் நான் சும்மா ஒரு ஆர்டர் கொடுத்து பின்ன சொல்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நமக்கு ஒரு சிஸ்டர் தான் வந்து செகண்ட் ஆர்டர் கொடுத்தாங்க. கொடுத்து அது அவ வந்து ஒரு 5 கூடை கிட்ட கேட்டிருக்காங்க. அந்த 5 கூடை இப்போ பின்னி ரெடி ஆகிட்டு இருக்குது. அதுக்கு அவங்க அட்வான்ஸும் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இப்போ இந்த 5 கூடையும் வந்து ரெடி ஆகிடுச்சுன்னா அவங்களுக்கு நான் கொரியர் பண்ணிவிட்டு மீதி பேலன்ஸ் அமௌண்ட்டு எனக்கு உடனே கொடுத்துருவாங்க. இது போல் நீங்களும் நிறைய பேர் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. பார்க்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.